வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது LIC நிறுவனத்தில் இரண்டு முக்கியமான ஆனுட்டி திட்டங்களை பற்றி, அதாவது பென்ஷன் பிளானை பற்றி விவரமாக பார்க்க போகிறோம். அவை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று LIC Jeevan Akshay VII, இரண்டாவது LIC Jeevan Shanti. இந்த இரண்டு பிளானுமே ஓய்வு கால வருமானத்திற்காக உருவாக்கப்பட்ட ஆனுட்டி திட்டங்கள். ஆனால் இவற்றுக்கிடையே முக்கியமான வித்தியாசங்கள் இருக்கின்றன. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். LIC Jeevan Akshay seven versus L I C Jeevan Shanti. முதல்ல நம்ம வந்து ஆனுட்டி என்றால் என்னன்னு பார்க்க போகிறோம். ஆனுட்டி என்பது ஒரு வகை நிதி திட்டம். இது வந்து ஒருவர் ஒரு முறை பெரிய தொகையை, அதாவது ஒரு பல்க் அமௌண்ட்டை முதலீடு செய்கிறார். அதன் பிறகு LIC அவருக்கு மாதம் மாதம் அல்லது வருடம் வருடம் அவரது விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு நிரந்தர வருமானத்தை வழங்குகிறது. இது பெரும்பாலும் ஓய்வு பெற்ற பிறகு பெறப்படும் பாதுகாப்பான வருமானம். முதல்ல பார்க்க போகிறது LIC Jeevan Akshay VII. இது வந்து ஒரு இமிடியேட் ஆனுட்டி பிளான். இதில் முக்கியமான அம்சங்கள், இது வந்து ஒரு இமிடியேட் ஆனுட்டி பிளான். முதலீட்டுக்கு பிறகு உடனே வருமானம் ஆரம்பமாகும். ஒரே முறை முதலீடு, லைஃப் லாங் வருமானம். ஒரு நபருக்கோ அல்லது கணவன் மனைவிக்கோ கூட்டு வருமானமாகவோ, அதாவது இது ஜாயிண்ட் லைஃபாக எடுத்துருக்கணும், அவங்க அதில் தேர்வு செய்யலாம். இதில் பத்து விதமான ஆனுட்டி ஆப்ஷன்கள் உள்ளன. ரீஃபண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் ப்ரைஸ், அதாவது முதலீட்டு தொகை நாமினிக்கு திரும்ப கொடுக்கப்படும் என்பது சில ஆப்ஷனில் உள்ளது. இது வந்து யாருக்கு ஏற்றது? உடனடியாக மாத வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு, ஓய்வுக்கு பிறகு உடனடியாக பாசிவ் இன்கம் தேவைப்படுபவர்களுக்கு, நீண்ட காலத்திற்கு நிலையான ஃபிக்ஸட் இன்கம் தேவைப்படுபவர்களுக்கு. இதோட வயது வரம்பு முப்பது வயது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். குறைந்தபட்ச முதலீடு ப்ரீமியம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்துலேருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். இரண்டாவது LIC Jeevan Shanti. இது வந்து ஒரு டெஃபர்ட் ப்ளஸ் இமிடியேட் பிளான். இதில் முக்கியமான அம்சம், இது வந்து ஒரு டெஃபர்ட் ஆனுட்டி பிளான். இதன் மூலம் முதலீடு செய்தவுடன் வருமானம் பெற தேவையில்லை. ஐந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை நம்ம வந்து தள்ளி போடலாம், அதாவது தாமதிக்கலாம். இதில் வந்து டெஃபர்ட் ஆப்ஷனுக்குள்ள இமிடியேட் அனுட்டி கூட சேர்க்கப்பட்டுள்ளது.
Refund of purchase price option இதில் பெரும்பாலும் உள்ளது. யாருக்கு ஏற்றது? வருங்காலத்திற்கு திட்டமிட்டு முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு, அதிக ஃப்ளெக்சிபிலிட்டி தேவைப்படுபவர்களுக்கு, நாமினிக்கு ரிட்டர்ன் ஆஃப் ப்ரைஸ் தேவை என்றால் இதை எடுத்துக்கலாம். ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு பிறகு மாத வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு முப்பது வயது முதல் எண்பத்தைந்து வயது வரைக்கும் இந்த பிளான் எடுத்துக்கலாம். குறைந்தபட்ச முதலீட்டு தொகை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், அதிகபட்சம் வரம்பு கிடையாது. Jeevan Shanti விஸ் அக்ஷய் செவன் ஒப்பீடு கம்பேரிசன் டேபிள். அம்சம் ஆனுட்டி ஆரம்பம். ஜீவன் அக்ஷயில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக வந்து பென்ஷன். ஜீவன் சாந்தியில் வந்து இமிடியேட் டெஃபர்ட், அதாவது நீங்கள் உடனடியாகவும் வாங்கிக்கலாம், தள்ளி வைத்தும் வாங்கிக் கொள்ளலாம். ரீஃபண்ட் ஆப்ஷன் அக்ஷயில் வந்து சில ஆப்ஷன் மட்டுமே இருக்கிறது. சாந்தியில் வந்து பெரும்பாலான ஆப்ஷன் இருக்கிறது. லோன் ஃபெசிலிட்டி அக்ஷயில் இல்லை, டெஃபர்ட் பிளானுக்கு உள்ளது. சரண்டர் ஃபெசிலிட்டி அக்ஷயில் வந்து குறைவாக இருக்கும். சாந்தியில் வந்து டெஃபர்ட்டுக்கு வந்து இந்த சரண்டர் ஆப்ஷன் இருக்கிறது. ஜாயின் லெஃப்ட் ஆப்ஷன் உள்ளது, இரண்டிலுமே உள்ளது. ஃப்ளெக்சிபிலிட்டி அக்ஷயில் குறைவாக இருக்குது, சாந்தியில் அதிகமாக இருக்குது. நாமினி பாதுகாப்பு அக்ஷயில் குறைவாக இருக்குது, சாந்தியில் அதிகமாக இருக்குது. சூட்டபிள் ஃபார் உடனடி வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு. இதே சாந்தி வந்து பிளான் பண்ணி வருமானம் தேவைப்படுறவங்களுக்கு. ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சராசரி ஆனுட்டி விகிதம் பத்து லட்சம் முதலீட்டு செய்தால் அறுபது வயது நபருக்கு ஜீவன் அக்ஷய் செவனில் வருடந்தோறும் எழுபதாயிரம் வருமானம் கிடைக்கும். இதுவே ஜீவன் சாந்தியில் டெஃபர்ட் ஐந்து வருடம் என்றால் வருடம் அவருக்கு அறுபத்தைந்தாயிரம் வருடம் கிடைக்கும். ஆனால் ஜீவன் சாந்தி நாமினிக்கு ரீஃபண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் ப்ரைஸ் தரும். LIC ஆனுட்டி விகிதங்கள் வயதுக்கும் பிளான் டைப்புக்கும் அடிப்படையில் மாறுபடும். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு மட்டும்தான். யார் எந்த பிளானை எடுத்துக்கலாம்? உங்கள் தேவையை பொறுத்து சரியான திட்டத்தை தேர்வு செய்ய வேண்டும். உடனடி வருமானம் வேண்டுமா? LIC Jeevan Akshay seven எடுத்துக்கொள்ளலாம். வருங்காலத்தில் மாத வருமானம் வேண்டுமா? LIC Jeevan Shanti எடுத்துக்கொள்ளலாம். நாமினிக்கு தொகை திரும்ப வேண்டுமா? LIC Jeevan Shanti. Joint life income தேவையா? இது வந்து இரண்டுலையுமே உள்ளது. லோன் மற்றும் சரண்டர் ஆப்ஷன் தேவைப்படுகிறதா? எல்ஐசி சாந்தி டெஃபரில் நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிள் ஒன்று, ரவி, வயது அறுபத்தி ரெண்டு, அவர் ஓய்வு பெற்றவர். உடனடியாக மாத வருமானம் தேவைப்படுகிறது. ஜீவன் அக்ஷய் செவனில் ஆப்ஷன் ஏல சிங்கிள் லைஃப் இமிடியேட் இன்கம் போட்டிருக்காரு.
எக்ஸாம்பிள் இரண்டு, சுதா வயது ஐம்பத்தி ரெண்டு. அவர் இன்னும் எட்டு வருடங்களில் ஓய்வு பெற உள்ளார். பாசிவ் இன்கம் ஓய்வுக்கு பிறகு வேண்டும். ஜீவன் சாந்தி டெஃபர்ட் ஆப்ஷன் எட்டு வருட தாம். நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில டிப்ஸ். LIC ஏஜென்ட்டுகளிடம் உங்கள் வயதுக்கு ஏற்ப ரியல் ஆனுட்டி கொட்டேஷன் கேட்கவும். ரீஃபண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு தேவையா என்பதை தெளிவாக தீர்மானிக்கவும். ஃபேமிலி ப்ரொடெக்ஷன் தேவைப்படுகிறதா, அதற்கேற்ப ஜாயிண்ட் லைஃப் ஆனுட்டி அல்லது ரீஃபண்ட் பிளான் தேர்வு செய்து கொள்ளவும். LIC ஆனுட்டி விகிதங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து அடிப்படையில் மாற்றம் ஏற்படலாம். முடிவுரை: LIC Jeevan Akshay VII என்பது உடனடி வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு சிறந்தது. LIC Jeevan Shanti என்பது பாதுகாப்பும் நாமினி ரிட்டர்னும் தேவைப்படுகிறவர்களுக்கு ஏற்றது. நீங்கள் எந்த திட்டத்தில் தேர்வு செய்தாலும் அது நீண்ட காலத்தில் பாதுகாப்பான வருமானத்தை தரும். LIC என்பது ஒரு கவர்மெண்ட் பேக்கட் ஆர்கனைசேஷன் என்பதால் உங்கள் முதலீடு பாதுகாப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு LIC Jeevan Akshay மற்றும் LIC Jeevan Shanti பற்றி கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துருக்கா? உங்கள் வயதும் மந்த்லி இன்கம் கோலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நிலைக்கு ஏற்ப சிறந்த பிளானை சொல்கிறோம். கீழே உள்ள எண்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். LIC பிபிஎஃப் இன்சூரன்ஸ் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.